ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அருமையான புதினா மல்லி கருவேப்பிலை துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 20 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். ஆஃப் லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, காய்ந்த மிளகாய் 3 எடுத்துக்கிறேன். மல்லியை நல்லா வாஷ் பண்ணி பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. புதினா அது எல்லாமே 2 கைப்பிடி அளவு நான் எடுத்துருக்கிறேன். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அது எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம புதினா ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியெலாம் சுண்டி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த டைமில் நம்ம வந்து மல்லி ஆட் பண்ணிக்கலாம். மல்லியையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. புதினா மல்லி கருவேப்பிலையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் சுண்டுற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்புறம் மறுபடியும் அதே கடாயிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின அப்புறம் காய்ந்த மிளகாய் போட்டுக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாய் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் 2 தான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. புளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை புரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இந்த மிக்சரில் போட்டுக்கலாம்.
மிக்சரில் போட்டு ஒரு தடவை சும்மா ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதே நல்லா கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம வந்து இதை தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம அதில் துவையலை போட்டு தாளிச்சிக்கலாம். நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான புதினா மல்லி கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. சாதம், இட்லி, தோசை இதுக்கெலாம் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இவ்வளோ அருமையான டேஸ்டியான ஹெல்த்தியான புதினா மல்லி கருவேப்பிலை துவையல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.